அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பதிவு கட்டணம், உறுப்பினர் கட்டணம் 500 ரூபா செலுத்தி, பிறகு 300 ரூபா புத்தகம் வாங்குற கட்டணம் கூரியர் செலவோடு வாங்கி கட்டி உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில், டெலகிராமில் கேள்வி கேட்டால் சரியான பதில் கொடுக்கப்படும். இது தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் இது பரவிட்டு வருது. பல மாவட்டங்களில் என்னோடய ஆசிரியர் உருவாக்கிட்டு வரேன். அவர்களுக்கும் பல நோய்களிலிருந்து விடுதலை பெற்றவங்க தான். நோயிலிருந்து விடுதலை பெற்றவங்க தான் இது ஆசிரியராக இருக்க முடியும். திருவண்ணாமலையில் ஒரு ஆசிரியர் இருக்கார். இந்த மாதிரி திருநெல்வேலி, திண்டுக்கல், ஈரோடு, கரூர் இப்படிலாம் பல மாவட்டத்தில் ஆசிரியர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. நீர் உணவு ஆசிரியர்கள். ஆக நாம் வந்து உணவை பழக்கமாக வைத்துக்கொள்ளலாம் தவிர உணவுக்கு ஆரோக்கியம் வைத்துக்கொள்ள முடியாது. உடம்பு ஒரு நடுநிலை பெற்ற உடம்பு பெற்றுச்சுன்னா அந்த உடம்பு தானாகவே 120 ஆண்டுகள் நோயெல்லாம் வாழ கற்றுக்கொள்ளும். அதே ஒரு முதலை கூட பல ஆண்டுகள் உணவெல்லாம் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி மலைப்பாம்பு, அனகொண்டாங்கிற மலைப்பாம்பு பல ஆண்டுகள் உணவெல்லாம் இருக்குங்கிறாங்க. இதனால தான் உலகம் பூரா இருக்குது, பல கோடி ஆண்டாக அது வாழ்ந்துட்டுருக்கு. ஆக அந்த அன்னப்பாதை தூய்மை செய்தாவே நீங்கள் 120 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழலாம். தனிமை என்பது இல்லாமல் போயிடும். நீங்கள் தனிமையில் கூட உள் தூய்மை செய்ய முடியும். இதனால தான் வள்ளலார் கூட தனிமையில் செய், தனிமையில் செய்யுங்கிறார். அதனால இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, இது நிறைய விளக்கம் இருக்குது. சரி, இப்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் 2002 ஒரு ஆராய்ச்சி கட்டுரை வந்தது. அதாவது இந்த பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாத இந்த வெள்ளைக்காரர்கள், குறிப்பாக பிரிட்டிஷ் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மாவு, கொழுப்பு, புரதத்திலிருந்து மனிதன் வாழ்கிறான்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த உடம்பு நானோ டெக்னாலஜி என்கின்ற நுண்துளைகள் ஆனது. நம்ம வந்து இயற்பியல், நம்ம உடம்பு இயற்கை கண்டுபிடித்த மிகப்பெரிய அற்புதம் தான் இந்த மனிதன். ஏழாம் அறிவு பெற்ற மனிதனாக இது மாறுகிறது. எப்பொழுது நீங்கள் 120 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ்றீங்களோ அது ஏழாம் அறிவு நோக்கி நகர்கிறதாக அர்த்தம். ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு கட்டுப்பாடு என்பது தனி மனிதனுக்கு உணவு கட்டுப்பாடு அவசியம். அதுதான் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒடுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். யார் உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்களோ நீரை மருந்தாக அருந்தி உணவு கட்டுப்பாடு வரணும். நீரை மருந்தாக அருந்தாதவங்க யாரும் உணவு கட்டுப்பாடு வர முடியாது. ஏற்கனவே சாப்பிட்ட உணவில் வெளியெடுத்தாகணும். அது எந்த சித்தராக இருந்தாலும் சரி, நீரை மருந்தாக அருந்தைத்தான் நீங்கள் உங்கள் அன்னப்பாதை தூய்மை செய்யணும். நீரை மருந்தாக அருந்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பக்தி பரவசத்தில் நீரை மருந்தாக அருந்துறது, ஒரு கர்மத்தில் ஈடுபட்டு நீரை மருந்தாக அருந்துறது, ஒரு ஞானத்தை பேசிட்டு நீரை மருந்தாக அருந்துறது, இதெல்லாம் வந்து நீரை மருந்தாக அருந்தி நீங்கள் வந்து தேவையற்ற உணவுப் பொருளை கரைத்து எடுக்கலைன்னா அந்த உணவுப் பொருளை உங்களுக்கு கொன்று போடும். நீங்கள் நல்லவராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் சாப்பிட்ட உணவுப் பொருளை நீரின் மூலமாக கரைத்து எடுத்த பிறகுதான் இந்த உடம்பு சுத்தமாகிறது. ஆக யோக மார்க்கம் நீரை மருந்தாக எடுத்துக்கொள்ள செய்கிறது. இதுதான் பரிணாம அறிவியல். ஆக பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால் இயற்கையாகவே நீங்கள் 120 ஆண்டு வாழ்ந்தரலாம் இல்லையா? அதுக்கப்புறம் யோகா சாதனைகள் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நமக்கு ஒரு நுண் துளை மூலமாக micro energy, macro energy, micro energy, nano energy இப்படி சொல்லிட்டே போகலாம். பிக்கோ எனர்ஜி, இப்படிலாம் எனர்ஜி. இந்த எனர்ஜி வழி எந்த சிறுசாக போனாலும் நம்ம உடம்பு இயங்கும். எந்த சூழலையும் வாழ வாழ பழகி கொள்ளுமாறு இயற்கை நம்மை படைத்திருக்கிறது அப்படின்னு வெங்கடேசன் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சு சொல்கிறார். ஆகிய இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. தமிழ்நாடு பூரா நீங்கள் வரணும். உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும். அன்னப்பாதையை தூய்மை செய்யணும். பல்லு விளக்குறீங்களா இல்லையா? அதே தான். பல்லு விளக்குறதுக்கு என்ன அடையாளம் கேட்டிங்கன்னா, குடலை விளக்குவதற்காக தொடங்கிய வேலையைத்தான் பல்லு விளக்குறதுன்னு அர்த்தம். நீங்கள் வீடெல்லாம் கூட்டுவீங்க, வீட்டை கூட்டிகிட்டு வாசப்படி கூட்டுவீங்க, அதுதான் முழுமை. வீடு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த குப்பையை வந்து வெளியே தள்ளி விட்டு வாசப்படியை சுத்தப்படுத்துவீங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, வாய்ங்கிற வாசப்படி சுத்தப்படுத்திட்டு குடலுங்கிற அந்த வீட்டை சுத்தப்படுத்த மறந்துட்டோம். காரணம், அந்த உணவு பழக்கத்தின் காரணமாக, மனம் விருப்பத்தின் காரணமாக என்ன பண்ண, பல் விளக்குனதுக்கப்புறம் உணவுக்கு போயிடுறோம். மீண்டும் சுத்தப்படுத்தி, ஆக நாம் சுத்தப்படுத்தவே இல்லை, அதில் நாற்றம் அடிக்குது. ஆகினால தான் அந்த கொடூர நாற்றம் மலநாற்றம் வர்றதுக்கு காரணம் இது இயற்கை. ஒரு மனிதன் வந்து உணவு சாப்பிட்றதும் சுத்தப்படுத்தும் இயற்கை. ஆனால் உணவு பாதை சுத்தம் செய்கிறது ஒரு இயற்கை. இதைத்தான் சித்தர்கள் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க காற்றையும் நீரையும் உணவாக எடுத்திருக்காங்க. இதுதான் இந்த வெங்கடேசன்கிற விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சார். தன்னுடைய 98 கிலோ எடையை வந்து 62 கிலோ 63 கிலோவில் மாற்றி காமிச்சார். இப்போ நான் வந்து 78 கிலோ இருந்த எடையை வந்து நான் வந்து 58 கிலோ மாற்றினேன். அதே மாதிரி தான் பல பேர். ஆக அனைவரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் எடையை வந்து நடுநிலை உடலாக கவனிச்சிக்கங்க. நடுநிலை உணவுக்கு வந்து நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் உணவு பழக்கத்தை விட்டு விட்டு செஞ்சாலும் கூட, இடைவிட்டு செஞ்சாலும் கூட, தொடர்ந்து நீங்கள் நீர் மருத்துவம் நீங்கள் செய்யறதில்லை. உணவு கட்டுப்பாட்டில் இருந்தாவே போதுமானது. நீங்கள் உணவு கட்டுப்பாடு இருந்துட்டு நீர் மருந்தாகிறது உணவு கட்டுப்பாடு. எதை சாப்பிட்டாலும் நீரே மருந்தாக இருந்தீங்க. எதை சாப்பிட்டாலும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீரை மருந்தாக இருந்தீங்கன்னா சுத்தமாயிடும். அப்போ உடல் நடுநிலை பெற்ற உடலாக மாறும். இந்த நடுநிலை பெற்ற உடலுக்கு தான் வந்து நோய் இல்லாமல் இருக்கும், நல்ல தூக்கம் வரும், நியாயமான தூக்கம், நியாயமான சிந்தனை, நியாயமான புதிய கண்டுபிடிப்பு, நியாயமான சுய ஆராய்ச்சி இதெல்லாம் வரும். அதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப உதவியாக இருக்கும். இது எல்லா மொழியிலையும் வந்தாகணும். இது எல்லாரும் ஏற்றுக்கொண்டால்தான் அடுத்தது பூமியில் சிக்கல் ஏற்படுகின்றது. பூமி எப்படி தான் அழிவுக்குட்படுது? எல்லாமே அழிவுக்குட்பட்டது தான். அழிவுக்கு உட்படாதது விண்வெளி மட்டும்தான். ஆக நம்ம மிதவை வீடுகளை கட்டி வாழ்கின்ற நிலை வரத்தான் போகிறது. பள்ளிக்கூடம் போனது ஒரு காலம், அப்புறம் வந்து கல்லூரிக்கு போனது ஒரு காலம், கணிப்பொறி படித்தது ஒரு காலம், இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் பட்டம் பெற்றது ஒரு காலம். இப்போது விண்வெளிக்கு தகுதியுள்ள உடலாக மாற்றுகின்ற காலம் வரத்தான் போகிறது. அதற்கு நம்ம மாதிரி உடலை நம்ம ஆராய்ச்சியாளர்கள் கொடுத்து உதவணும். அதை நம்ம சிந்தனைகளை அவங்களை கொண்டுட்டு போகணும். எல்லாரும் பிறக்கும் பொழுது அறிவாளிகள் கிடையாது. ஆகினால் மேலை நாட்டவர்களுக்கு இந்த உணவு பழக்கத்தை நாம் வந்து புரிய வைக்கணும். அதுக்கு நாம் எல்லாரும் கற்றுக்கணும். இப்போ தான் ரெண்டு ஒரு மாணவர்கள் மேலை நாட்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களே இதை படிச்சுக்கிட்டு அந்தந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்தந்த மொழியில் சொல்லிக் கொடுங்க. எந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அந்த மொழியை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? இப்போ நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணதை ஒரு ஆங்கிலத்தில் எடுத்து நான் சொல்லி காமிக்கிறேன். இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. 186 பக்கம். நாசா விஞ்ஞானிகள் வந்து அந்த விண்வெளிக்கு போகும்பொழுது உணவு கட்டுப்பாடு இருக்க முடியுமா அப்படிங்கிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரா ரத்தன் மனேக், ஹீரா ரத்தன் மனேக்கின் பேர்.
பேர் சன் கேசிங் மேனு பேர். Sun gazing man light documentary breatharian meals, காற்றை உணவாக கொள்ளுகின்றவர் அப்படின்னு பேர். நாசாவில் போய் ஸ்பேஸ் டெய்லிங்கிற இது இருக்குது. அந்த ஸ்பேஸ் டெய்லி பார்த்தீங்கன்னா NASA to study man who survive on liquid and sunlight who survived. இதைத்தான் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா வெங்கடேசன் வந்து தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செஞ்சுருக்கார். வெங்கடேசன் ஒரு மிகப்பெரிய சிவில் இன்ஜினியர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இது வந்து எதுவும் ஹம்பக்கு கிடையாது. ஆக எல்லாமே ஆராய்ச்சி இருக்குது, எல்லாமே இருக்குது. பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாத சாபக்கேடு தான். நான் உணவுங்கிற கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் தப்பாக சொல்லி அனைவரும் நோயாளியாக மாறிட்டோம். யார் உணவு கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தனிமை என்பதே கிடையாது. அவங்க சிக்கி சீரழிய போகிறாங்க. அதனால் நீங்கள் கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீனை வந்து ஏதோ நாளைக்கு சாப்பிட்றத கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது தினமும் அது அது நேரடி சமைச்சு சாப்பிட்ற முறை இருக்குது. உலகத்தை கொடுமையானது. ஆக விடுதலை பெறணும். நீங்கள் சமைச்சு சாப்பிடாத உணவுக்கு வாழ்ந்து பழகணும். அப்புறம் அதில் ஒரு 6 மாதத்தில் சமைச்சு சாப்பிடாத பழக்கத்துக்கு நீங்கள் வந்துடலாம். அது வந்து நீங்கள் வெங்காயம், சிறிதளவு வெங்காயம், சிறிதளவு அவுடு, சிறிதளவு வெங்காயம், சிறிதளவு அவலவு, சிறிதளவு பொட்டுக்கடலை, சிறிதளவு பேரிச்சம்பழம் இல்லையா, அப்புறம் பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு ஒரு 500 கிராம் சாப்பிட்டா போதும். நல்லா பிணைஞ்சிட்டிங்கன்னு வச்சிங்க, நல்லா பிணைஞ்சிட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா போட்டிங்கன்னா அவ்வளோ ஊற வச்சுக்கிட்டு பிணைஞ்சிட்டு அவ்வளோ ஒரு 150 கிராம் ஊற வச்சு 50 கிராம், அப்புறம் வெங்காயம் 150 கிராம் பொடி செய்த பெரிய வெங்காயம், இதெல்லாம் கலக்கிட்டால் 300 கிராம் ஆச்சு. ஒரு 50 கிராம் திராட்சை போட்டுக்கலாம், 50 கிராம் பேரிச்சை போட்டுக்கலாம் சரியா. அப்புறம் பொட்டுக்கல்ல ஒரு 230 கிராம் போட்டுக்கலாம், வேர்க்கடலை ஒரு 230 கிராம் போட்டுக்கலாம். மிச்சம் இருந்தால் கூட அதை கலந்துக்கலாம். உப்பு லேசாக உப்பு காரம் போட்டு மிளகுத்தூள் போட்டு கலக்கிட்டிங்கன்னா ஒரு 500 கிராம் 600 கிராம் ஆகும். இதையே சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை சுவையாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுங்க. இதையவே சைவ உணவு தான். இதையே செஞ்சு தான் ஒரு வேளை உணவில் நீங்கள் உணவு சுத்தமாயிட்டே வரும். இடையிடையில தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டு பழகினாவே விடுதலை கிட்டும். நீங்கள் எந்த நாட்டில் வேணால் நீங்கள் வாழலாம், எல்லா நாட்டிலும் இது கிடைக்கும். அவல் கிடைக்காத நாடு கிடையாது. அவல், மிச்சரு, முருங்கை எல்லாமே எல்லா நாட்டிலும் எல்லாம் கிடைக்குது. வெங்காயம் கிடைக்காத நாடு கிடையாது, அவல் கிடைக்காத நாடு கிடையாது. அவன் அந்தந்த நாட்டில் அந்தந்த அவல் கிடைக்கும். அது இருந்தால் போதுமானது. ஊற வச்ச அவல் இருந்தால் போதுமானது. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா கோதுமை அவல் கிடைக்கும். வெளிநாட்டில் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்தந்த நாட்டில் இருக்கிற கோதுமை, ரை, ஓட்ஸு, பார்லி, ஓட்ஸு கிடைக்கும். ஓட்ஸினுடைய அவல் கிடைக்கும், பார்லியுடைய அவல் எல்லாம் வேக வச்சு பதப்படுத்தப்பட்டது. அதெல்லாம் வந்து உடம்பு கெடுதல் பண்ணாது, அன்னப்பாதை தூய்மை செய்யும். புரியுதா? அதை ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டு கூட நீங்கள் அன்னப்பாதை தூய்மை செய்யலாம். அதை முதல்ல சமைக்காத உணவுக்கு மாறி பழகுங்க. சரியா? அசைவத்திலிருந்து சைவத்துக்கு வரணும். இந்த மாதிரி உணவு சாப்பிட்லாம். கொட்டைகள், கீரைகள், பழங்கள் இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கப்படுத்துங்க. அப்புறம் இந்த மாதிரி சமைக்காத உணவுகளை சாப்பிட்டு பழகுனீங்கன்னா சரியாக போயிடும். நீரை மருந்தாக அருந்தி பண்ணுங்க. எந்த உணவை சாப்பிட்டு நீரே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீரை மருந்தாக இருந்துங்க. உடல் இளைக்கும். இளைச்சி வந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறும். அந்த இளைத்தல் என்பது அழுக்குகளை வெளியேற்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டை கூட்டம்னா இறைக்குது இல்லையா, அதுதான். சரியா?
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அந்த 181ஆம் பக்கத்தில் விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழுகின்ற கலைன்னு ஒரு இருக்குது. அதை எடுத்து தமிழில் போட்டிருக்காரு. சரியா? உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற புத்தகத்தின் படி ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே மேற்படி வகையில் வாழ முயற்சி செய்யலாம். சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது, சுத்தமான உடலுக்கு பசி துன்பம் தெரியாது. சரியா? இந்த முறையில் உணவு பாதை அலிமென்டரி கனால் மனித உடலில் வாய் முதல் பெருங்குடல் இறுதி வரை உள்ள உணவுக் குழல் மிகவும் சுத்தமாக வைக்கப்படுவதால் அது விண்வெளி சக்தியில் கிரகித்து மனித உடலுக்கு சக்தி அளிக்கிறது. அதாவது நானோ எனர்ஜி, ஒவ்வொரு உடம்பும் நானோ, நம்ம பேர் பார்த்தா ஆண்டனா மாதிரி ஒவ்வொரு துகளும் நம்ம கண்ணுக்கு தெரியாத துகள். இப்போ மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான துகள் நம்ம உடம்புல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் உறிஞ்ச ஆரம்பிக்கும். அதாவது நம்ம சோடியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, ஃபெரைட், இந்த 3 உப்புக்கள் நம்ம உடம்புல இருக்குது. இன்னும் பல வகையான உப்புகள். தாவர மனிதன் ஒன்று தான். தாவரத்தில் என்னென்ன உப்பு இருக்கோ அதே உப்பு தான் உடம்புல இருக்குது. இதெல்லாம் வந்து மேக்னெட்டாக மாறும். சூரிய வெளிச்சத்தை இழுக்கும், அப்புறம் நட்சத்திரத்தில் வெளிச்சத்தை இழுக்கும், வெப்பத்தை இழுக்கும், அப்புறம் வந்து ஈர்ப்பு விசை கூட ஈர்ப்பு விசைக்கு உடம்பு ஆளாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மின்காந்த அலைக்கு இந்த உடம்பு ஆளாகும். நியூக்ளியர் விஷயம்னு சொல்கிறோம் இல்லையா, நியூக்ளியர் ஸ்ட்ராங் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த உடம்புக்கு ஆளாகும். நியூக்ளியர் வீக் ஃபோர்ஸ், இதெல்லாம் சூரியனே வந்து ஒரு நியூக்ளியர் தான், அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல படும். அப்புறம் அது மாதிரி மேக்மா பாறை குழம்பு, பூமியிலேருந்து வரக்கூடிய எரிமலையை பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சூரியன் தான். இந்த மாதிரி எல்லா கதிர்வீச்சு உடம்புல வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் உடம்பு இழுத்து இழுத்து அப்சர்வ் பண்ணி தனக்கு தேவையான சக்தி தயாரித்து கொள்கிறது. இது தெரியாமல் தான் வெள்ளைக்காரர்கள் தவறு பண்ணியிருக்காங்க. ஆக நாம் வந்து விண்வெளி அடிப்படையாக கொண்டாங்க. நம்ம உடம்பே நானோ துகளால் ஆனது, கண்ணுக்கு தெரியாத துகளால் ஆனது. பேசுகின்ற விண்வெளி, மனிதன் வந்து டாக்கிங் ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா, ஸ்பீக்கிங் ஸ்பேஸ், டாக்கிங் ஸ்பேஸ். அப்புறம் வந்து சிந்திக்கின்ற, அதாவது என்ன சிந்திக்கிற மைண்டு ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். ஆக மனிதன் வந்து சிந்திக்கின்ற விண்வெளி வடிவம், மனிதன் பேசுகின்ற விண்வெளி வடிவம், பேசுகின்ற விண்வெளி, சிந்திக்கின்ற விண்வெளி, குழந்தை பெற்றுக்கொள்கின்ற விண்வெளி, குழந்தையை அறிவாளியாக மாற்றுகின்ற விண்வெளி, இப்போ எல்லாமே நம்ம குழந்தை வந்து நம்மளை விட அறிவாளியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்போ குழந்தை நம்மளை கூட அறிவாளியாக இருக்கும்னு நினைக்கிறது ஒரு விண்வெளி முறை தான். எந்த ஒரு மனிதன் கூட தனக்கு பிறக்கிற குழந்தை வந்து மோசமாக இருக்கும்னு நினைக்கிறது இல்லை. விலங்குகள் அப்படி இல்லை. எல்லா விலங்குகளும் கூட தனக்கு பிறக்கிறது வந்து வீரமாக இருக்கும்னு நினைக்குது. அதனால தான் இணைச்சேர்க்கை பண்ணும்போது தேர்ந்தெடுக்குது. இப்போ நிறைய நடக்குது. நாமளும் அப்படி தான் இணைச்சேர்க்கை பண்ணுறது தேர்ந்தெடுக்கிறோம். அதனால் இங்கே வந்து காதல் இருவர் கருத்து ஒருமிக்கணும். இந்த மாதிரி நல்ல ஒரு அறிவாளி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தான் நம்ம சேர்றோம்னு சொல்லணும். ஒரு தலைவன் தலைவை காதலிக்கும் பொழுது வெறும் உடல் கவர்ச்சி எல்லாம் கிடையாது. சொல்லி புரியவர்கள் நம்ம பிறக்கிற குழந்தை அறிவுள்ள குழந்தையாக இருக்க வேண்டும். நமக்கு பிறக்கிற குழந்தை பெற்றோர்கள் அறிவுள்ளதாக இருக்க வேண்டும். நமக்கு பிறக்கிற குழந்தை வந்து சான்றோர் என புகழப்படுகின்ற, அறிவாளி என்று புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இதற்காக தான் திருமணம் செய்யணும்னு தலைவன் தலைவன் பேசிக்கணும். சரியா? சரி.
பேசி புரிய வைக்கணும். என் குழந்தைகளையும் அப்படி தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். சரியா? சரி, இந்த முறையில் சரி, பரிணாம சித்தாந்தத்தின்படி மனிதர்களுக்கு மட்டுமே இந்த தகுதி உடையது. மனிதனுக்கு மட்டும்தான், எந்த விலங்குகளுக்கும் கிடையாது. பரிணாம சித்தாந்தத்தின் படி மனிதனுக்கு மட்டும்தான், குழந்தைகளுக்கு கூட கிடையாது. குழந்தைகளுக்கு 15 வயசு ஆயிருக்கணும். ஆனால் குழந்தைகளுக்கு உள் சுத்தம் பண்ணலாம். 15 வயசு ஆனால் தான் இந்த மரபணு மாறுது, நானோ டெக்னாலஜி மாறுது, DNA மாறுது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தனித்துங்கிற தன்மை இந்த 15 வயசுக்கு மேலே தான். அப்போ மனிதனுக்கு மட்டும்தான் பரிணாம விதிப்படி விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்து வாழ முடியும் அப்படிங்க. அதனால தான் ஃபாஸ்டிங் டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க, நோன்பு முறையை கொண்டு வந்தாங்க. எல்லா மதங்களும் நோன்பை வலியுறுத்தியது. சரியா? இதன்படி இதன் பலன் எந்த நோயும் எந்த நோய் நொடி இல்லாமல் முதுமையை வென்று வாழ முடியும். இந்த முதுமையை வெல்லுவதற்கு காந்த சக்தி அதிகமாக இருக்கணும். பூமியில் காந்த சக்தி இல்லாதனால நமக்கு முதுமை வருது. அதனால உடம்புல காந்த சக்தி அதிகப்படுத்தணும்னா நிச்சயமாக முதுமையை வெல்ல முடியும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல. எனக்கு முதுமை வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் பூமியில் வந்து காந்த சக்தி ரொம்ப குறைவாக இருக்குது. பூமியில் கிராவிட்டி தான் இருக்குது தவிர காந்த சக்தி ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு காந்தத்தில் இருக்கிற இந்த மேக்னடைட்னு சொல்லக்கூடிய பூமியை மொத்த மேக்னட்டாக மாறணும். ஒரு மேக்னடைட்னு சொல்லக்கூடிய Fe2O3ம்பாங்க, Fe2O4ம்பாங்க. இதெல்லாம் மேக்னடைட் உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. எலக்ட்ரோ மேக்னட்டிசம் படித்தா தெரியும், ஃபெரைட் மேக்னெட்டை பற்றி படித்தா தெரியும். சரியா? ஆக நம்ம உடம்பு காந்தமாக மாற்றினோம்னா நிச்சயமாக நம்ம வந்து மூப்பை வெல்ல முடியும்னு நினைக்கிறேன். அது எப்படி நினைக்கணும்னு புரியல. நிச்சயமாக செந்தூரம் தான் சாப்பிட்டா வாழப்படுறது. உடம்புவே செந்தூராக மாற்றுவதற்கு இந்த தூய்மை செஞ்சோம்னா அட்டமா சித்தியில் உடம்பு காந்தமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம். சரியா? இதன் பலன் இதன் பலன் எந்த நோயினுடையும் இல்லாமல் முதுமையை வென்று வாழ முடியும். உங்கள் விருப்பப்படி விரும்பும் காலத்தில் யோக சமாதியில் மரணம் நிகழும். இதுதான் முக்கியம். உங்கள் விருப்பப்படி 100 ஆண்டுகள் 120 ஆண்டுகள் வாழ்ந்துட்டு யோக சமாதியில் மரணம் நிகழும். இது திருவள்ளுவரும் திருமூலரும் கூறியது என்று என் புத்தகத்தில் எழுதியுள்ளேன். யோகிகள் உயிருடன் புதைக்கப்பட்டு பின் வெளியே எடுக்கப்பட்டு உயிரோடப்பட்டு சென்ற நூற்றாண்டில் வட இந்தியாவில் நடந்தது. யோகிகளை உயிரோட புதைச்சிருவாங்க, திருப்பி அவங்க மூச்சு பயிற்சி பண்ணி நிறுத்துவாங்க, மீண்டும் வெளியெடுப்பாங்க, மூச்சு சுவாசம் பண்ணுவாங்க. மேற்பட்ட பயிற்சி நான் செய்த முறை எப்படி செஞ்சேன்னு சொல்கிறாரு வெங்கடேசன். புரியுதா? எப்படி செஞ்சேன்னு சொல்கிறாரு. இந்த வெங்கடேசனுக்கு விஞ்ஞானி எப்படி செஞ்சார் அப்படிங்கிறது, வெங்கடேசன் எப்படி வந்து அன்னப்பாதை தூய்மை செஞ்சார்னு சொல்லி முடிச்சிடுறேன். நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து உங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? முதல்ல பதிவு பண்ணிக்கோங்க. சரியா? பயிற்சி பெரும்பாலும் ஓய்விலிருந்து செய்யப்பட்டது. பயிற்சி பெரும்பாலும் ஓய்விலிருந்து செய்யப்பட்டது. உணவுப்பாதையில் படும் விஷயத்தை இறக்க எலுமிச்சை உபயோகப்படுத்தப்பட்டது. எலுமிச்சை வந்து அப்பப்போ உபயோகப்படுத்தப்பட்டது. விஷத்தை வெளியேற்ற அரை கிலோ பெரிய வெங்காயம் போட்ட உப்புமா தேவையான தினங்களில் மட்டும் செய்து உள்ளப்பட்டது. நீர் மருத்துவம் செஞ்சுட்டு அரை கிலோ வெங்காயம் போட்டேன். அவர் கிட்டத்தட்ட வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி உப்புமா, கோதுமை உப்புமா செஞ்சு தேவையான நாட்கள் மட்டும் உள்ளப்பட்டது. தினம் திங்கிறது வேறு, அன்னப்பாதை தூய்மை செய்கிறது என்பது வேறு, தினம் திங்கிறது என்பது வேறு. சரி, 3/5/2005 அன்று என் உடல் எடை 74 கிலோ இருந்தது. 24/5/5 அன்று 62 கிலோவாக மாறுச்சு. அதில் 2005 மறுபடியும் பண்ணியிருக்காரு. குறைக்கப்பட்டது. 24/5 தேதியிலிருந்து பல் விளக்குவதின் தேவை நின்றது. சிறுநீர் வெளியேறுவதும் தண்ணீர் குடிப்பதும் கணிசமாக குறைந்தது. சரியா? பலத்தை விட ஆரோக்கியம் முக்கியம் என்று முக்கியம். காற்று என் உடலுக்கு தேவையான ஈரத்தை சுவாசம் மூலம் அளிக்கிறது. காற்று எனக்கு தேவையான ஈரத்தை சுவாசம் மூலம் அளிக்கிறது. நம்ம காற்றில் ஈரப்பதம் இருக்குது இல்லையா? அந்த ஈரப்பதம் இருந்தாலே மனிதனுக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிருது, தண்ணிச்சத்து கிடைச்சிருது. அதிக வேலை காரணமாக நான் தண்ணீர் குடித்தாலோ உணவு உண்டாலோ மேலே குறிப்பிட்டபடி உள் சுத்தம் செய்து மறுபடியும் காற்று உணவிற்கு வர வேண்டும். ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் கூட நமது செரிமான திரவம் சுரக்க ஆரம்பித்துவிடும். வாழைப்பழம் சாப்பிட்டா கூட செரிமான திரவம் சுரக்க ஆரம்பித்துவிடும். அது முறையான பயிற்சியினால் நிறுத்துவது நமது நோக்கம். அலகாபாத் பாகவாரி பாபா, அலகாபாத்தில் இருக்கிற பாகவாரி பாபான்னு சொல்லுவாங்க. விவேகானந்தருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த பாபகாரி பாபாவுடைய வாழ்க்கை வரலாறு இது இருக்குது. அதில் வந்து அந்த அலகாபாத் பாபகாரி பாபாவை விவேகானந்தர் வந்து சந்தித்து பேசியிருக்காரு. அவர் காற்றிலே வாழ்கின்ற மனிதர். அவர் பாபான்னு சொல்லுவாங்க, பாபா காரியமாக காற்றில் வாழ்பவர் என்று பொருள். அலகாபாத் பாபகாரி பாபா காற்றை ஆகாரமாக கொள்பவர். இந்த வகையில் வாழ்ந்ததாக சுவாமி விவேகானந்தர் எழுதுகிறார். சுவாமி விவேகானந்தர் வந்து உண்மையை எழுதியிருக்கார். இந்த மாதிரி அலகாபாத்தில் காற்றை புசித்து வாழ்கின்ற பாபா ஹாரி இருக்கார், நான் சந்திச்சேங்கிறது அவருடைய நூலில் இருக்குது. அவருடைய வாழ்க்கை சரித்திரம் பார்த்தா தெரியும். மனித சமுதாயம் பெருகி விண்வெளியில் வாழ்வதற்கான இயந்திரங்களை வடிவமைத்து வருகிறேன். வெங்கடேசன் சொல்கிற மாதிரி அந்த விண்வெளி இயந்திரங்களை 220 பக்கம் இந்த விண்வெளி இயந்திரங்களுக்கு அதை வாங்கி படிங்க. அவருடைய ஆராய்ச்சியை வச்சுட்டு தான் க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின் அதை வச்சு நான் வந்து ஒரு சின்ன மினியேச்சர் செஞ்சுருக்கேன். அதுபோக என்பிஎல் விஞ்ஞானி CSIR NPL விஞ்ஞானியான டாக்டர் ரவிக்குமார் கோட்னாலுடைய அந்த magnesium ferrite material, magnetic material வைத்துக்கொண்டு வாட்டர் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காரு. செல்ஃப் அயனைசேஷன் வாட்டர் டிஸ்சார்ஜ் பண்ணி மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அதை மேம்படுத்தி, அதை என்ஹான்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, என்ஹான்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லி மேம்படுத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு சொல்லி பண்ணலான்னு முயற்சி பண்ணுறேன். அப்படி பண்ணிக்கின்ற பொழுது இன்னும் மலிவாக நாம் வந்து தாவரத்தில் இருக்கிற உப்பை அடையாளப்ப நான் வந்து தாவரத்தை அடிப்படையை நான் தாவர நானோ பார்ட்டிகிள், தாவர சாறு இருக்கு இல்லையா, தாவர சாறுகளை வைத்துக்கொண்டு சித்தர்கள் பல வேலை செஞ்சாங்க. அதே மாதிரி தாவரத்துடைய சாறை எடுத்து அதில் என்ன மெட்டீரியல் இருக்குது, சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட் இருக்குது. அதை வந்து செயற்கையாக பூமியில் நிறைய இருக்குது. சோடியம் இருக்குது பூமியில், மெக்னீசியம் பூமியில் இருக்குது, ஃபெரைட்டு பூமியில், இதையாவது கலந்து கலவி பார்த்திங்கன்னா சோல்ஜெல் முறைன்னு சொல்லுவாங்க. லித்தோகிராஃபி, சோல்ஜெல் முறை, பால் மில்லிங் முறைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பொடியாக்கி நானோ சைஸு கொண்டு வரணும். 2 nm 3 nm nano size கொண்டு வந்து நானோ போரஸ் எஃபெக்டை பயன்படுத்தி ஆனோடு கேத்தடுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்பு, அலுமினியம் அல்லது வந்து வெள்ளி அல்லது ஜிங்க்கு இந்த மாதிரி ஆனியான் கொத்தரை பயன்படுத்தி நம்ம வந்து தண்ணீரை வந்து செல்ஃப் அயனைசேஷன், செல்ஃப் டிசோசியேஷன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா எதிர்காலத்தில் வரப்போகுது. டாக்டர் ரவிக்குமார் குப்தன் கண்டுபிடிச்சிருக்காரு. இதில் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா ஹைட்ரஜன் வந்து நமக்கு ஒரு பை ப்ராடக்டாக கிடைக்குது. அப்புறம் oxide, zinc oxide, aluminium oxide வந்து பை ப்ராடக்டாக கிடைக்குது. இதன் மூலம் மின்சாரம் நமக்கு கிடைக்குது. அப்போ தண்ணீர் எரிபொருளாக மாறுது. இது வரத்தான் போகுது. இன்னும் 10 ஆண்டுகளில் வந்து உலகெங்கே வரப்போகுது. அதுக்கு நான் என் பொண்ணை வந்து ஆராய்ச்சி ஈடுபடுத்திருக்கேன். சரி, இப்பொழுது பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 2002ல் இந்த ஹீரரத்ன மனைக்கு பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, a panel of 20 doctor headed Shah, including general practitioner Prakash Joshi and PG Shah, surgeon KK Shah, endocardiologist Naveen Shah, neuro radiologist George Sataria had monitored Manek's fast in Ahmedabad. அகமதாபாத்தில் அவர் எப்படி அகமதாபாத்தில் எப்படி அவர் ஃபாஸ்டிங் இருந்தார் அப்படிங்கிறத அவர் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. They had scanned his body with magnetic resonance imaging, அதான் எம்ஆர்எஸ்க்குன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. Before and after fast, in addition to carrying out of plethora test, blood test, urine test எல்லாம் பண்ணுறாங்க. சரி, அப்படி சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க, Shah tries to explain the science behind prolonged fasting. நீண்ட கால பட்டினி இருக்கின்ற பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, perhaps his body undergoing chronic adaptation. அதாவது அந்த ஹீரத்தின பாடியானது நீண்ட கால பட்டினி இருந்த காரணத்தினால அவர் வந்து பழகி போச்சுங்கிறாங்க. Chronic adaptation, learning to survive on very few calorie as compared to 1000 அந்த 2000 1800 calories. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 கலோரி, 3000 கலோரி சாப்பிட்றாங்க எல்லாருமே, நிறைச்ச நேரம் திங்கிறாங்க இல்லையா? அப்போ ஒரு மனிதனுடைய சராசரி உணர்வு 5000 கலோரிங்கிறாங்க. ஆனால் அவர் சராசரியாக பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு காட்டுவாசிக்கு ஒரு 2000 கலோரி தேவைப்படலான்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் a day requirement for normal person believes the neuro scientist. அதாவது இப்படி தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஆனால் ஹீரரத்ன மனைக்கு வந்து லோயஸ்ட் கலரில் வாழ கற்றுக்கொண்டு விட்டதுங்கிறாங்க. The most amazing part of Manek's fast was that he was physically active and carried and all normal activities. On the 14th 4 days, 14th 404வது நாள் day of the fasting, they climbed the Palitana hill and believe me, he was faster than many who were eating plenty, says Shah. இது வந்து இவர் அமெரிக்காவிலும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அகமதாபாத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு வெங்கடேசன் கண்டுபிடிச்சி இந்த எளிய முறை தான் தேவை. ஆக ஃபாஸ்டிங் டெக்னிக்கலை பற்றி டாக்டர் அர்னால்டு கிரேட் எழுதியிருக்காரு. அதுவாக ஜெர்மன் டாக்டர் சளி குறைந்த உணவு, இந்த சளி குறைந்த உணவையும் ரேஷனல் ஃபாஸ்டிங் ஆராய்ச்சி பண்ணி தான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். ஆக இதுக்கு எது எளிய முறை. இது வந்து யார் வேறு வைத்தியராகலாம், உங்களுக்கு நீங்கள் வைத்தியராக மாறிக்கலாம், பிறகு சொல்லித்தரலாம். எதிர்காலத்தில் வந்து எல்லா தொழிலும் போட்டியாக இருக்கும், இதுக்கு யாரும் போட்டிக்கு வர முடியாது. ஆக 38 மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் 38 பேர் இதில் ஆழ்ந்த கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. வளரும் நிச்சயமாக நம்புவோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். அதுக்கு எளிய முறை வந்து எந்த நோயாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அசைவம் சாப்பிட்றவங்க இருந்தாலும் சரி, சைவம் சாப்பிட்றவங்க இருந்தாலும் சரி, கடுமையான சக்கரை நோயாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் கொஞ்சம் உப்பு நோய் இருக்கிறவங்க கவனிக்கணும். கொஞ்சம் மற்ற புற்றுநோய் இருக்கிறவங்க நேரடியாக எங்களை தொலைபேசி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். அவங்க பதிவு செஞ்சுக்கணும். ஒரு 500 ரூபா கட்டி பதிவு செஞ்சுக்கோங்க. புத்தகம் வாங்கி படிச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் இந்த கருத்துக்களை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக இருந்துங்க. இடையிடையே ரெண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு அரை கிலோ வெங்காயம் போட்டு ஒரு உப்புமா சாப்பிட்டு அன்னப்பதை தூய்மை செய்யுங்க. அரை கிலோ உப்புமான ஒரு 300 கிராம் 400 கிராம் பிடித்த வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு 150 கிராம் 200 கிராம் இருக்கிற கோதுமை. உங்களுக்கு உப்புமா செய்ய தெரியும் இல்லையா? எண்ணெய் ஊற்றி தாளித்து உப்பு காரம் போட்டு வணக்கி விட்டு கொஞ்சம் காய்கறி இருந்தால் அறுத்து போட்டு கொஞ்சம் காய்கறி உப்புமா மாதிரி நல்லா சாப்பிட்டு மனசுக்கடி போக்கிக்கணுங்க. இப்படியே செஞ்சுட்டே வாங்க. 180 நாளில் நடுநடை பெற்ற உடலாக மாறிடும். நீங்கள் மறுபடியும் நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு உடம்பு ஏற்றிக்கலாம், மறுபடியும் குறைச்சிக்கலாம். நீங்கள் முழுமையாக நீரில் இருந்தாலும் உடம்பு இளைக்காது, காற்றில் இருந்தாலும் உடம்பு இளைக்காது. கடுமையான வேலை செய்கின்ற பொழுது நீங்கள் பழங்கள் சாப்பிட்டு கடுமையான வேலை செய்யலாம், அப்போ உடம்பு இளைக்காது, மீண்டும் சுத்தமாயிரும். ஆக இதை சாதாரணமாக வேலை செய்கிறவங்க, அப்புறம் ஆசிரியர் வேலை பண்ணுறவங்க, வங்கி வேலை செய்கிறவங்க, எல்ஐசியில் இருக்கிறவங்க, வங்கியில் இருக்கிறவங்க, ஆசிரியர் பெருமக்கள், இவங்கெல்லாம் வந்து இதை செஞ்சு பார்க்கலாம். கடின உழைப்பில் ஈடுபடுகின்ற பொழுது நீங்கள் அப்போ வந்து உடம்பை சுத்தப்படுத்திட்டு கூட கடின உழைப்பை வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து சாதாரண உணவை சாப்பிட்டு நீங்கள் கடின உழைப்பை செய்யலாம், அதுக்கப்புறம் சுத்தப்படுத்திக்கலாம். அதனால் உடம்பு வந்து இயற்கை சக்தியில் இயங்கிறதுக்கு தான் பண்ணியிருக்குது. மனிதன் அறிவை பயன்படுத்தி கருவி செய்ய வேண்டும். அறிவு அற்றம் காக்கும் கருவிங்கிறார், அறிவு துன்பத்தை போக்கும் கருவிங்கிறாரு, விழிப்புணர்வு தான் நல்ல கருவிங்கிறார். ஆகையினால இதை செய்து பாருங்கள். நடுநிலை பெற்ற உடலாக மாறி உலகத்துக்கு நன்மை செய்யுங்க. இது எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். எல்லா மாநில மக்கள் உங்களுக்கு என்னென்ன மொழி தெரியுமோ அந்த மொழியில் மொழிபெயர்க்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.